Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான உதிரி உதிரியான நெய் சோறு தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு குயிக்காக ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி செய்யணுன்னா கண்டிப்பாக அந்த நெய் சோறு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எளிமையான முறையில் ரொம்ப சுவையாக செய்யக்கூடிய அந்த சுவையான நெய் சோறு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
நெய் சோறு பண்ணுறதுக்கு அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி நெய் நல்லா உருகி வரட்டும். எண்ணெய் சூடாகி நெய் நல்லா உருகி வந்துருச்சு. இதில் அன்னாசிப்பூ, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த அன்னாசிப்பூ சேர்க்கணும், அப்போ தான் நெய் சோறு நல்ல மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். பட்டை, கிராம்பு, ஏலக்காயெலாம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நீல வாக்கில் நறுக்குன்னா மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். பிரியாணிக்கு வதக்குற மாதிரி நெய் சோறுக்கு வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதக்கக்கூடாது. பட்டும் படாமையும் தான் லைட்டாக தான் வதக்கி எடுக்கணும். அப்போ தான் நெய் சோறு ரொம்ப சுவையாக இருக்கும். வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இதில் கீறி வச்ச பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காரம் வந்து பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான், உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன ஒரு தக்காளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். ரொம்ப சிம்பிளான நெய் சோறு தான், ஆனால் ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டா கண்டிப்பாக லஞ்ச் பாக்ஸ் காலியாக தான் வரும். வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளி வதங்கி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இதில் ஒரு கை நிறைய புதினா சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன கொத்தமல்லி ஒரு கை நிறைய சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். புதினா மல்லித்தழை தூவிட்டு கலந்ததுக்கு அப்புறமா நெய் சோறுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுறலாம். உப்புலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் தேங்காய் பால் ஊற்றி தான் சமைக்க போகிறேன் நெய் சோறு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் பாலுக்கு பதிலாக தண்ணி சேர்த்து செய்யலாம். நாலு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து திக்கான கெட்டியான தேங்காய் பால் எட்டு டம்ளர் சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. அதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். தேங்காய் பால் கொதிச்சு வரட்டும். தேங்காய் பால் சேர்த்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் நம்ம அலசி வச்சிருக்கிற பொன்னி அரிசி சேர்த்துக்கலாம். பொன்னி அரிசியில் சமைக்கும்போது நெய் சோறு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோமா அதுக்கு வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சரியாக இருக்கும். இதே பாஸ்மதி அரிசி எடுக்கிறீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி எடுத்துக்கோங்க, அதுதான் சரியாக இருக்கும். அரிசி சேர்த்தாச்சு. இதில் மேலால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். குக்கரை மூடுறதுக்கு முன்னாடி உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு வந்து சரியாக இருக்குது. குக்கரை மூடி மூணு விசில் வர அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். மூணு விசில் வந்ததுக்கு அப்புறமா குக்கரை ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்மளோட நெய் சோறு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. கொஞ்சம் கூட அடியே பிடிக்கல பாருங்கள்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான நெய் சோறு சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான நெய் சோறை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.